நம்ம இன்றைக்கி வந்து இளநீ வச்சு அல்வா செய்ய போகிறோம். இளநீ அல்வா சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து தண்ணி நம்ம எடுத்துக்கிடுவோம். இளநியை வந்து ஓட்டை போட்டு நம்ம அதை வந்து தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் நமக்கு வந்து இந்த காயில் வழுக்க இருக்குது, வழுக்க உள்ள தேங்காய் கொஞ்சம் முத்தின தேங்காய் இருக்குன்னா இது வந்து ஓட்டை போட முடியாது, கொஞ்சம் போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தண்ணி மட்டும் இருக்குது அப்படின்னா போட்ட உடனே சட்டார்னு தண்ணி கொட்டிடும். இந்த வழுக்க இருந்துருக்கு. நம்ம நல்லா வடிகட்டிட்டு தான் நம்ம வந்து அல்வாவுக்கு ஊற்றணும். இப்போ நம்ம இளநீயில் வந்து தண்ணி இளநீ தண்ணியை எடுத்துட்டோம். இப்போ அதில் உள்ள வழுக்கையை நம்ம கொஞ்சம் பொடியாக வெட்டிக்கிடுவோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் அரைக்கத்தான் போகிறோம், ஒன்று ரெண்டாக கொஞ்சம் மட்டும் நம்ம கீரி போட்டால் போதும். கொஞ்சத்தை கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிடுவோம். இதில் போட்டு அரைச்சோம்னா நம்ம கொஞ்சம் பருப்பருக்கையாக அரைக்கலாம், ஒன்று ரெண்டாக. அதுக்கு தான் கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டாக பருப்பருக்கையாக அரைச்சிக்கிடுவோம். இந்த அளவு வந்தால் போதும். நம்ம கைட்டை வெட்டினோம்னா இந்த அளவுக்கு பொடியாக வெட்டிக்கிட்டு இருக்க முடியாது. இது நமக்கு வந்து அல்வா அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொடியாக வெட்டிக்கிறதா நல்லது. இந்த மாதிரி இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு அல்வாங்கிறதுனால நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி வெட்டிக்கிறோம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறோம் ஒரு கப்பு. இது வந்து இளநி தண்ணி. இது வந்து இளநியை வந்து நம்ம நல்லா இருத்து வச்சுருக்கோம். இதில் ஊற்றி கரைப்போம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தண்ணியில் ஊற்றி கரைக்கிறதுக்கு நம்ம இளநி தண்ணி ஊற்றி கரைக்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். அகலமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கிறணும் அல்வாக்குன்றது. இப்போ நம்ம கரைச்ச மாவை அதில் ஊற்றுறோம். இது வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இளநியை ஊற்றி கரைச்சிருக்கோம். இதை வந்து நம்ம நம்ம கையை எடுக்காமல் கிண்டணும். இந்த அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி தான் கெட்டி கெட்டியாக வரும். ஒரு இந்த அல்வா வந்து நம்ம பிரெட் அல்வா, திருநெல்வேலி அல்வா நம்ம அதில் செய்வோம்ல, அது என்னது மைதா கோதுமை மாவில் அந்த அல்வா மாதிரிலாம் இது வராது. சீக்கிரத்தில் வந்துடும். அரை மணி நேரத்தில் இந்த அல்வா ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம சீனி போடுவோம்.
இதை சீனி வந்து நல்லா கரையணும். சீனி வந்து கரைய முன்னாடி இந்த மாதிரி இந்த நல்லா இப்படி குழ குழன்னு தான் வரும். அதுக்கப்புறம் தான் நல்லா கெட்டியாக வர ஆரம்பிக்கும். சீனி போட்ட உடனேயே இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை போட்டுருவோம். இளநீ இது வந்து அந்த வழுக்கை தேங்காயோட வழுக்கை இது. அதை வந்து நம்ம மிக்சியில் இதில் மிஷினில் போட்டு அரைச்சிருக்கோம். நம்ம இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டாக நைஸாக அரைச்சிடக்கூடாது. நம்ம எடுத்து சாப்பிடும்போது மென்று திங்கிறதுக்கு இதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். நம்ம கலர் வேணுன்னா கலர் ஏதாவது போட்டுக்கலாம். நான் கலர் எதுவும் போட போகிறதில்ல. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கிண்டி இருக்கோம். இப்போ வந்து நெய் ஊற்றுவோம். நெய் ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தான் ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றி நம்ம கொஞ்சம் இன்னொரு தடவை ஊற்றணும். நம்ம மற்ற அல்வாவுக்கு மாதிரி நிறையா ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் போட்டிருக்கோம். தேங்காயிலே எப்பயுமே எண்ணெய் இருக்கத்தான் செய்யும். தேங்காய் வழுக்கனா என்ன, முத்துனா காயாக இருந்தாலும். அதனால நம்ம ரொம்ப வந்து நெய்யை ஊற்றிடக்கூடாது. இவ்வளோ நெய் போதும். இப்போ வந்து நம்ம நல்லா கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும். நம்ம நெய் ஊற்றினோம்னா அவ்வளோதான். நமக்கு வந்துருச்சு நல்லா கெட்டியாக. இன்னும் ஒரு கால் மணி நேரம் கிண்டினோம்னா சரியாக போகும். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போடுவோம். சீனி போட்டு நம்ம ஏலக்காயை அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில். இதை வந்து நல்லா கையை எடுக்காமல் கிண்டணும், சுருண்டு வரணும். பாத்திரத்தில் இப்போ ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல களி மாதிரி, இப்போ உளுந்தங்களி வெந்தயக்களி போல் ஒட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம இது வந்து சட்டியில் ஒட்டாமல் நமக்கு சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு வந்துருச்சு. நான் ஒரு பத்து நிமிஷம் கிண்டோம்னா சரியாக வந்துடும். நல்லா சுற்றி வருது, பாத்திரத்தில் ஒட்டாமல்.
நமக்கு எதாவது கலரு ஒன்றும் போடலை. நம்ம நெய்யில் உள்ள கலரே கலர் வந்து வெள்ளையாக இல்லாமல் லைட் கலர் ஆயிடுச்சு. நெய் ஊற்றின உடனே கலர் வந்து நல்லா ஒரு சந்தன கலர் மாதிரி வந்துருச்சு. இப்படி சுற்றி வர்ற அளவுக்கு வந்தாலே போதும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிட்டு இறக்கி. இப்போ வந்து நம்ம அல்வா கிண்டி முடிச்சிட்டோம். இப்போ பாத்திரத்தில் தூக்கி ஊற்றுவோம். நம்ம ஊற்றி நல்லா பரைச்சி விட்டுக்குருவோம். நல்லா அந்த இளநியோட வாடை கம கமன்னு மணக்குது. ஏலக்காய் போட்டாலும் ஏலக்காய் நெய்யெல்லாம் போட்டிருக்கோம், போட்டாலும் அந்த அந்த இளநியோட வாடை நல்லா மணக்குது. அந்த தேங்காய், அந்த வழுக்க தேங்காய் போட்டிருக்கோம்ல வெட்டி, அது வந்து சூப்பராக மணக்குது. இது வந்து நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆறட்டும். நமக்கு அல்வா வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. சூடு இருக்குது, தட்டை பிடிக்க முடியல. ஆனால் இருந்தாலும் அல்வா நல்லா மேலே ஆறிடுது. இது வந்து நம்ம பீஸ் போட்டும் சாப்பிட்லாம். சும்மா நம்ம கிணத்துல அள்ளி வச்சும் ஸ்பூன் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து இன்னும் நல்லா ஆறணும். நல்லா ஆறிச்சுன்னா இன்னும் நல்லா வரும். இந்த நடுச்சென்றெல்லாம் இன்னும் ஆறலை, அதான் அப்போ எடுக்க ஒரு மாதிரியா இருக்குது, வரமாட்டேங்குது. இந்த சைடுங்கிறதுனால இதை எடுக்க வருது. அந்த நடு சென்ட்ரு விழுந்தது வந்து நமக்கு எடுக்க ஒரு மாதிரி குழ குழான்னு இருக்கு, இன்னும் ஆறலை. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் நம்ம வீட்டில் ஒன்றுன்னா கேசரி கிண்டுவோம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து இளநீ வாங்கி அந்த இளநியோட வழுக்கையவும் அந்த இளநீ தண்ணியவும் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் தான் நமக்கு திக்காக வரும். இந்த அளவு கெட்டியாக இருக்கும். செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இளநீ வாங்கினோமா குடித்தோமா அந்த வழுக்கையை நம்ம வலிச்சு தின்னு விடுவோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா ரெண்டு நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.